இது வரைக்கும் அந்த பொண்ணு யாருன்னு நான் யாருக்கிட்டையுமே சொன்னதில்லை. முதல் முறையா
Good morning, everyone. Welcome to VIT Alumni Meet 2025. Today, we celebrate a morning of recollections, stories, laughters, and cherished memories.
A warm welcome to our alumni, dignitaries, and faculties who shaped this incredible journey.
Are you ready to relive the golden days?
இங்கு பறக்கும் வண்ண பறவை, எங்கே இருந்தோ வந்த பறவை, கல்லூரி வந்தால் எங்கள் வேடந்தாங்கல். வேடந்தாங்கல் வந்தாச்சுல்ல?
என்ன ஆர்த்தி, பாட்டெல்லாம் பலமா இருக்கு.
ஆமா, இன்னைக்கு நம்ம காலேஜுக்கு நம்ம அலுமினிஸ் வந்திருக்காங்க. சோ அவங்களுடைய
Let's give a big round of applause for the stars of the day, our amazing alumni. I request you all to kindly rise for our invocation.
He is the head of Sustainable Engineering and Manufacturing, University of Warwick, Coventry, UK. Congrats, Dr. Mukund. And now, under corporate career category, it's Mr. Ram Ramachandran, BE Mechanical, 1996. Under the category Social Development, the award goes to Mr. Senthil Kumar Ramanathan, MLA, BE CSE 2001 batch. MLA. Under the category Young Achiever, the award goes to three of our alumni.
And next, Latur, Maharashtra. And now to Vita Active Chapter Award. Firstly, under
தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு அறிவார்ந்த சபை. இந்த சபையில பேச வாய்ப்பு கிடைத்ததை ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நான் கருதுறேன். இந்த அறிவார்ந்த சபையுடைய தலைவர் விஸ்வநாதன் அவர்கள் எப்படிப்பட்ட சாதனையாளர் அப்படின்றது நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியத நிலைமையில இல்லை. அவருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த பயணம் அப்படின்றது மிகப்பெரிய பயணம். அறிஞர் அண்ணா, கலைஞர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா ஆகியோர் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பினை பெற்றவர். அவங்களோடு பயணம் செய்யறது மட்டும் இல்லை, அவங்கக்கிட்ட தன்னுடைய கருத்துக்களை சுதந்திரமாக தைரியமாக பதிவு வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற ஒரு அற்புதமான தலைவராக அந்த காலகட்டத்தில் இருந்தவர். அரசியல் இருக்க அது ஒரு மிகப்பெரிய போதை. அந்த அரசியலில் பதவி கிடைக்கும் போது அது ராஜ போதை ஆயிடும். செந்தில்குமாருக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்ற விஷயம். அந்த அரசியல் போதையிலிருந்து விடுபட்டு இப்படி ஒரு கல்வி நிறுவனத்தை ஆரம்பிக்கணும்னு நினைச்சாரு. அதுக்கு முதல்ல அவருக்கு சல்யூட். அது ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த சாதனைக்கு முன்னாடி அவர் எத்தனை சவால்களை எல்லாம் சந்திச்சிருப்பார் அப்படின்றது அவருக்கு தான் நல்லா தெரியும். கலைஞர் 3 பேரும் மதுரை போய் மதுரை கல்லூரியில கதாநாயகனை தேர்ந்தெடுத்துட்டு கூட்டிட்டு படப்பிடிப்பு போறதாக திட்டம். காலேஜ் எல்லாம் போய் தேடி பார்க்குறோம். ஒரு பையன் அவருக்கு சூட்டபுளாக அமையல. நான் சொன்னேன், மதுரைக்கு வந்திருக்கோம், மீனாட்சி அம்மன் கோயில் போய் சாமி கும்பிட்டுட்டு மதியம் தேடுவோம், அந்த அம்மன் அருளால யாராவது கதாநாயகன் கிடைக்கிறானா பார்ப்போம் அப்படின்னு டேரக்டர் சொன்னேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போயிட்டு வெளில வந்தோம், சாப்பிட்றதுக்கு போகலான்னு. அப்போ காருக்கு வெளியே ஒரு பையன் பாரதி ராஜா பார்க்க தள்ளி தள்ளி குதிச்சு தடுமாறான். பாரதி ராஜா பார்க்கணும். அவனை கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தார் பாரதி ராஜா. அவனுடைய காரை ஏற்றுக்கையாங்க.
பாரதி ராஜா ஊர் வந்து மதுரை பக்கத்தில் தேனி. சரி, சொந்தக்கார பையனாக இருப்பான் போல தெரியுது. அதனால தான் ஏற்றி சொல்கிறான்னு அவன் கூப்பிட்டுட்டு நேராக நாங்கள் சாப்பிட போனோம். அந்த பையன் சாப்பிட்டு வந்துட்டான்னா அதனால் சாப்பிடல. நாங்கள்லாம் சாப்பிட்டோம். கூட இருந்தால் நேராக அங்கேருந்து ஹோட்டல் ரூமுக்கு போனோம். ஹோட்டல் ரூமுக்கு போனோடனே இந்த பையனை பார்த்து கொஞ்சம் சிரியில் சிரிச்சான். முறை நான் முறைச்சான். ஐயோ நிறையா இங்கே இந்த பக்கம் நடந்தான். நல்லா இருக்கான், இவனையே ஹீரோவை போட்டலான்னு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. அதான் என்னுடைய முதல் படம். ரோட்ல காருக்குள்ள ஒருத்தர் நிற்கிறான், அவனை போய் ஹீரோவை போட சொல்றாரு. என்ன அப்போ இந்த படம் நம்ம எதிர்காலமே முடிஞ்சு போயிருமே. நம்ம தயாரிப்பாளராகி பல படங்கள்லாம் நினச்சி தயாரிக்கலாம் நினச்சிட்டு இருக்கோம். ஒரே படத்தோட முடிவுக்கு வந்துடும் போது தெரியுது கதை. பயங்கர ஷாக்கு. எப்படி எனக்கு சொல்றதுன்னு தெரியல. நல்ல காலம் எங்களோட அப்ப கதாசிரியர் கலைமணி வரல. அவன் வந்து வளையல் கடை வச்சிருந்தாங்க. அவனை வந்து காமிச்சேன் கலைமணி. பார்த்தாரு, கொஞ்சம் பேசிட்டு இருந்தோம். திரும்ப கார் வரும்போது எப்படி இருக்கான் ஹீரோன்னு. என்ன சார் ஆச்சு டேரக்டருக்கு? இவ்வளோ தான் நல்ல நல்ல படம் தான் எடுத்திருந்தாரு, நல்ல நல்ல ஹீரோக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணார், இப்படி ஆயிட்டாரு. எனக்கு வயிற்றுல பால் வாத்துற மாதிரி ஆயிடுச்சு. அப்பா நம்ம கட்சி ஒரு ஆள் சேர்ந்துட்டாருன்னு அவர் கையை பிடிச்சி குலுக்கி, நீங்கள் டேரக்டர்கிட்ட மட்டும் கொஞ்சம் கன்வின்சிங்க, இந்த பையன் வேணான்னு சொல்லிடுங்க. இந்த படம் ஆரம்பித்து ஏற்கனவே ஒரு 10 மாதம் ஆயிடுச்சு, ஷூட்டிங் போக முடியல. இன்னும் ஒரு மாதம் கூட ஷூட்டிங் தள்ளிக்கிறேன். ஆனால் இந்த பையனை போட்டு படம் எடுத்தா வழங்காது, எப்படியாவது டேரக்டர் நீங்கள் கன்வின்ஸ் பண்ணுங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் டேரக்டர் ரூமுக்கு போனோம். டேரக்டர் கலைமணி பார்த்து எப்படி இருக்கான் நம்ம ஹீரோன்னு. உன்னை கலைமணி சூப்பர் சார். எனக்கு வந்த கோபத்துக்கு அல்லவே இல்லை. அவரை என் ரூம் கூப்பிட்டு வந்தேன். மனுஷனாயா நீ, உனக்கு என்ன துரோகம் பண்ண, இவ்வளோ நேரம் உன்னை நல்லா தானே வச்சிருக்கேன், இந்த படத்துக்கு கூட நல்ல சம்பளம் தானே பேசி ஒன்று வசனகர்த்தா புக் பண்ணிருக்கேன், இப்படி கவுத்துட்டே காரில் ஏறும்போது என்ன சொன்ன, டேரக்டருக்கு எங்கே சார் புத்தி போச்சுன்னு சொன்னேன். இங்கே வந்துமே இவன் சூப்பராக இருக்கான் இல்லையான்னு. சார் டேரக்டர் என்ன கேட்டாருன்னு கவனிச்சிங்களான்னு. என்ன கேட்டாரு? எப்படி இருக்கான் நம்ம ஹீரோன்னு. என்ன அர்த்தம்? அவர் அவனை போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. நான் இப்போ அவன் சரியில்லைன்னு சொன்னா எனக்கு தான் டிக்கெட்டு, நான் தான் சென்னைக்கு போகணும், நீங்க போனிக்கு போவீங்க, நான் என்ன பைத்தியக்காரனா? அதனால தான் அப்படி சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து நேராக அந்த பையனை கூட்டிகிட்டு போனோம். பொத்தி வச்ச மல்லிகை முட்டு அதை எஸ்பி பாலசுப்ரமணியம் பாட்டுக்கு அவன் வந்து வாய் வச்சுப்பான்னா, அதுக்கு பின்னாடி அந்த படம் 321 நாட்கள் ஓடி அவன் 80 திரைப்படங்களிலே கதாநாயகனா நடித்தான். இதெல்லாம் காரணம் என்னன்னா பாரதி ராஜாவுடைய நம்பிக்கை. ஒரு கதாநாயகன் இல்லாம படப்பிடிப்புக்கு போனது உலக வரலாற்றிலே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சாதனை சித்திரத்துல பங்கு பெறக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது ஒரு தயாரிப்பாளர், அவ்வளவுதான்.
I find from, you have to select only one from each category, but there are many people who deserve this awards. I would like to congratulate all of you, and I want you to continue your hard.